தஞ்சையின் இளையோருக்கான ஆண்கள் ஹாக்கி கோப்பையை அறிமுகம் செய்து வைத்த அமைச்சர் மழைக்காலம் என்பதால் பள்ளிகளில் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பேட்டி உலகக்கோப்பை சாதாரண ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஏசியன் லெவல் நம்ம வந்து ஒரு ஹாக்கி போட்டியை பொது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்தில் நடக்கும் இங்கேருந்து இங்கிலேந்து போய் அங்கே பேசி அவங்களை கண்டிப்பாக இருந்தவர்கள் தமிழ்நாட்டில் நடத்தி காட்டுறேன் கப்பில் நடத்தி காட்டணும் ஸோ அதோட அடுத்த கட்டம் இப்போ பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த உலகமே நம்ம திரும்பி பார்க்குற அளவுக்கு சென்னையிலையும் மதுரையிலையும் உலக நாடுகளை சார்ந்தெலாம் வந்து இந்த ஹாக்கி போட்டியில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஒட்டுமொத்த உலக பார்வை நம்முடைய தமிழ்நாட்டின் மீது தமிழ்நாட்டுக்கு பெருமைன்னு சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பெருமை தருகின்ற ஒரு நிகழ்வை நாம் நடத்திருக்கிறோம் அதில் ஒரு பகுதியாக இந்த ட்ராஃபி உலக கோப்பைக்கான டிராஃபி ஒவ்வொரு மாவட்டமாக நம்மை மாண்பு துணை முதலமைச்சர் சென்னையில் ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டமாக இன்னைக்கு வந்து தஞ்சை அடுத்ததாக தரம் போன்ற சிகிச்சை செல்ல செல்லவிருக்கிறது நிறைவாக நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய கரங்களுக்கு இது செல்லவிருக்கின்றது ஸோ அது இந்த இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு மேட்சஸ் நடக்க போகுது நாற்பத்தொரு மேட்ச் சென்னையில் முப்பத்தொரு மேட்ச் வந்து மதுரை நடத்திருக்கு ஃபைனல்ஸில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்குகிறார் ஸோ இது விளையாட்டு சார்ந்து அந்த ஊட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்போ நம்முடைய டெல்லி தலைநகரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் போகும்போது கூட அங்கே பேசும்போது ரொம்ப பெருமையோட என்னுடைய திராவிட மாடல் என்பது விளையாட்டு துறையில எதெல்லாம் சாதிச்சிருக்கிறது இது இதுவரைக்கும் நாலாயிரம்ல இருந்து ஒரு ஐயாயிரம் பேர் தான் பதிலே செஞ்சு செய்வாங்க ஹாக்கி அது பதினோராயிரம் பேரை தாண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய தலைநகரத்துக்கு சென்றது ஒரு பெருமை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் இந்தியாவினுடைய விளையாட்டு தலைநகரமாக தமிழ்நாட்டை மாற்றி கொண்டிருப்பது இன்னொரு பெருமையாக அதை நாம் பார்த்துருக்கோம் அந்த முழு கிரெடிட்டும் நம்முடைய முதலமைச்சருக்கும் சேர்த்து இப்போ வந்து பொதுவாகவே வந்து ஒரு மழைக்காலம் மட்டும் சொல்ல ஏற்கனவே சொன்னதான் நான் வந்து எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் எங்கிட்ட வச்சாரு செக்லிஸ்ட்டே நம்ம கொடுத்துருவோம் அதனால சமீபத்தில் நடந்த நான் டென்த்தில் வந்து டுவெல்த்துக்கான தேதியை நான் பொழுது கூட சிஓஸ் மீட்டிங்ல வந்து ஸ்பெசிஃபிக்காக இதையும் நாங்கள் சுற்றியிருப்போம் மழைக்காலம் வந்து வரும்போது எந்தெந்த விஷயத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் உத்தாரணத்துக்கு தண்ணி தேங்கக்கூடாது தண்ணி தேங்குது பக்கத்தில் டிபார்ட்மெண்ட்ல வீடியோ வச்சு தண்ணி அப்படி இருக்கணும் எங்கேயாச்சும் கிணறுக்கு சரியாக மூடப்படாமல் கிளாஸ் ரூம்ல இருக்கின்ற எலக்ட்ரிசிட்டி போர்டு சம்பந்தமாக எந்த டிபிஎச்சும் இல்லாமல் முறையாக அதை பார்த்துக்கொள்ள வேண்டும் இப்படி தொடர்ந்து அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் நாங்கள் என்னென்ன இருக்கோம் அதை முழுமையாக சிவசுன்னு தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு அதே தான் இந்த முறையும் நான் தொடர்பேன் கூட்டணி எல்லாமே கூட்டணி தான் இருந்தால் சரி நான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல கிட்ட பத்து வருஷமா தமிழ்நாட்டு முதலமைச்சர் உண்மையான தான் எங்களுடைய பலம் என்பது எங்களுடைய கூட்டணி தான் எங்களுடைய சோழமை கட்சியை பொறுத்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துகள் கொள்கையில் கொண்டு இருந்தாலும் நமக்கான பொது எதிரியாக இருக்கக்கூடிய ஐடியாலஜிக்கலி நமக்கான எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் யார் இருக்கிற நாட்டு மக்கள் அவர்களை எதிர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கட்டாயம் நம்ம இருக்கிறதுனால தான் எல்லாம் ஒற்றுமையாக ஒரு சோழமை உணர்வோடு எங்களுடைய வெற்றி என்பது கூட்டணி பலத்துக்கான ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கும் இருக்க